இன்னைக்கு எப்படியாவது ஒரு மிருகத்தை பிடிச்சி ஆகணும் வசமா இது ஒன்னு மாட்டிக்கிட்டு சபாஷ்

தலைய கூட ஆட்ட முடியலையே தயவு செஞ்சதுல இருந்து என்ன விடுதலை அப்பாடா தனக்கு ஆஹா ஆஹா என்ன ருசி அப்பாடா ஒரு வழியா வேட்டக்கார கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம் எல்லாரையும் பிடிச்சு கொடுக்கறத வாக்குறுதி கொடுத்துட்டோமே இப்ப என்ன செய்யலாம்

மகராஜா மகராஜா இப்ப வேணா அவன் கையில துப்பாக்கி வச்சிருக்கான் இப்போது என்ன செய்வது நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா சொல்லு இன்னைக்கு ராத்திரி அவன் தூங்கும் போது நம்ம கூட்டத்தோட போய் பிடிச்சிடலாம் நீ சொல்வதும் சரிதான் சரி என்று மாலையே நான் சொல்லும் நண்பர்களை இங்கே வர சொல் சரி நமக்கும் நடிப்பு நல்லா தான் வருதே நம்ம சொல்றதை சிங்கராஜா அப்படியே நம்பிட்டாரே இனிமே நம்ம தான் இந்த காட்டுக்கு ராஜா ஹோ இன்னைக்கு ராத்திரி எல்லா மிருகங்களும் இங்கே வராங்க உம் வரட்டும் ஒரட்டும் நான் யாருன்னு காட்டுற ஆ பாதம் பற்படு ருசியே ருசிதான் என்ன பழுனாரே இப்படியா வேகமா எங்க பாருங்க நீங்க இன்னும் இந்த காட்டுல தானே இருக்கீங்க உங்களுக்கு இன்னும் அழைப்பு வரல அழைப்பா யார் இருந்து இங்க ராஜா கிட்ட இருந்து தான் என்ன ராஜா கிட்ட இருந்தா ஏதோ ரகசிய கூட்டமாமே அதுக்கு தான் போயிட்டு இருக்கேன் சரி கூப்பிடலாம் இல்ல நாங்களே போய் பாத்துற வேண்டியதா வணக்கம் சிங்கராஜாவே சிங்கராஜா நான் இங்க இருக்கேன் உன்னை யார் கூப்பிட்டது மத்தவங்களா எங்க ஏன் இவ்வளவு நேரம் ஆகுது எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க மகாராஜா மன்னிச்சுக்கங்க மகாராஜா வணக்கம் மகாராஜா சொன்ன நேரத்துக்கு வர மாட்டீங்களா கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு என்ன மன்னிச்சிருங்க நீங்களே இப்படி நீளம் தோழர்களே நம்மளை புடிச்சுட்டு போறதுக்காக வேட்டை காரை அடிச்சிருக்கா நாம எல்லாரும் ஒத்துமையா இருந்தாதான் அவனை அடிச்சு துரத்துட்டு நாம ப்பிக்கலாம் அதனால நாம எல்லாம் ஒத்துமையா இருக்கணும் வேட்டக்காரன் துரத்துறதுக்கு திடகாத்திரமான ஆட்கள் தேவை கொஞ்ச நேரம் நாம நடிப்போம் எல்லாரும் வரிசையா வந்து நில்லுங்க சீக்கிரம் வாங்க ஏய் சின்ன எலியே வேட்டக்காரனை துரத்துறதுக்கு பலசாலிங்க தான் வேணும் சின்ன எலியால எதுவும் செய்ய முடியாது போங்க சொல்றேன்ல போ இன்னைக்கு நாம போய் வேட்டக்காரனை துரத்துவோம் இன்னைக்கு ராத்திரிய மறுபடியும் நாம இங்க கூடுவோம்

என்னது நம்ம மட்டும் தான் வரல மகாராஜா அவன் தான் இந்த துரோகத்தை செஞ்சிருப்பான் இவங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை காட்ட விட்டு துரத்த பார்த்தாங்க என்னையே காட்ட விட்டு துரத்தலான்னு பாத்தீங்களா முட்டால் மிருகங்களே அது உங்களால முடியுமா அப்படி கேளுங்க அது உங்களால முடியுமா இனிமே உன்னை இந்த காட்டுல யாரும் எதுவும் பண்ண முடியாது டேய் இனிமே இந்த காட்டுக்கு தான் தா ராஜா இதோ இப்பவே உங்க எல்லாரையும் தூக்கிட்டு போக ஏற்பாடு பண்றா பாட்டுங்களா

உடனே எல்லாரும் போய் மறைஞ்சிக்கு எலியாரே நீங்க மட்டும் உதவி எங்க நிலைமை அதோ ஆமாம் சிறிய உருவமானாலும் நீங்கள் செய்த உதவி மிகப்பெரியது சபாஷ் இந்த சின்ன எலி என்ன செய்ய முடியும்னு உன் சின்ன உருவத்தை பார்த்து தப்பா நினைச்சிட்டேன் என்ன மன்னிச்சுடு ஒரு உருவத்தை வச்சு யாரையும் தப்பா எடப்போட கூடாதுன்னு நீ புரிய வச்சு நீ உருவத்துல சின்னதா இருந்தாலும் நீ செஞ்ச காரியம் ரொம்ப பெருசு உனக்கு எங்களோட நன்றி நீங்க ரொம்ப புகழ்றீங்க